வணக்கம், என் பேர் மேகநாதன். இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கோம் கொங்குநாடு டிராக்டர்ஸ் நாமக்கல். இன்னைக்கு டிராக்டர் துறையில டிராக்டர் ஓனர்ஸ் தோல்வி அடைறதுக்கு காரணம் ஒன்று வந்து சரியான இயந்திரத்தை கருவிகளையே தேர்ந்தெடுக்காம டிராக்டர் எடுக்கிறது. ரெண்டாவது அதிக வட்டியில டிராக்டர் எடுக்கிறது. இந்த ரெண்டு பிரச்சனையும் போக்குற விதமா எங்களோட நிறுவனத்துல குபோட்டா டிராக்டர் எடுக்கிற அனைத்து வாடிக்கையாளருக்கும் 4 இயந்திரத்தோட கடனுதவி செஞ்சு தர நாங்க ஒரு திட்டத்தை அறிவிச்சிருக்கிறோம். இந்த திட்டத்தின் மூலமா நீங்க குபோட்டா டிராக்டர் எடுக்கும் போது 4 கருவிகளை நீங்க கடனுதவி மூலமா எடுத்துக்கலாம். அது மட்டும் இல்லாம யாருமே கொடுக்க முடியாத அளவுக்கு குறைந்த வட்டியில நாங்க இப்போ ஒரு திட்டத்தை அறிவிச்சிருக்கிறோம். இந்த திட்டத்தை பயன்படுத்தி நீங்க வந்து எங்கேயுமே கிடைக்காத அளவுக்கு கம்மியான வட்டியில எங்கிட்ட லோன் வாங்கிக்கலாம். இந்த திட்டத்தை பத்தி தெரிஞ்சுக்க விருப்பப்பட்டீங்கனாலோ அல்லது எங்க குபோட்டா டிராக்டரை எடுக்க விருப்பப்பட்டீங்கனாலோ எங்களோட கிளைகள் நாமக்கல், கரூர், திருப்பூர், திண்டுக்கல்ல இருக்கு. இந்த கிளைகளையும் கான்டாக்ட் பண்ணலாம் அல்லது கீழே கொடுக்குற நம்பரையும் கான்டாக்ட் பண்ணி நீங்க வந்து இந்த திட்டத்துல நீங்க வந்து பயன்படுறதுக்கு அத்தனை வாய்ப்புகள் இருக்கு. மேலும் தகவலுக்கு எங்க கிளைகளை கான்டாக்ட் பண்ணுங்க அல்லது கிளை நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.